நீண்ட நாட்களாக நான் பதிவு செய்யணும்னு நினச்சிட்டு இருந்த காணொளி தோட்டத்தில் இருக்கிற பழ மரங்களை பற்றி ஒரு காணொளி. முதல்ல வீட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெரிய மல்கோவா மாமரம். முக்கியமாக இது நிழலுக்காக தான் பயன்படுது, காய்க்கிறதுங்கிறது ரொம்ப கம்மி தான். அடுத்து பங்கனம்பள்ளி. பங்கனம்பள்ளி வேணால் நிறைய காய்கள் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். பலாமரம் இதை பற்றி கூட காணொளி பதிவு பண்ணியிருப்பேன். பழுத்த பழத்துக்குள்ளே விதைகள் முளைத்த நிலையில் இருக்கும்னு இப்போ கூட நாலு காய் காய்த்திருக்கு. முக்கியமாக இந்த மாமரமும் சரி பலாமரமும் கோழிகளுக்கு நிழலுக்கு அருமையாக பயன் தருது. பெரும்பாலுமான வெயில் நேரங்களில் இதற்கு இடையில தான் கோழிகள் சுற்றிக்கிட்டே இருக்கும். அப்புறம் ஒரு நாட்டு சாத்துக்குடி செடி, நான் ஆரஞ்சு அப்படின்னு நினச்சேன், ஆனால் சாத்துக்குடி தான். அப்படியே தென்னை மர வேர்க்குள்ளேயே தான் இருக்குது, அதனால் ரொம்ப வேகமாக வளரலை. இருந்தாலும் வருஷத்துக்கு ஒரு அஞ்சு காய் ஆறு காய் காய்க்கும். ஒரு நாட்டு கொய்யா செடி, அப்புறம் ஒரு சிறுநெல்லி, அப்புறம் மல்டிவிட்டமின் கீரை. எங்கெங்கெல்லாம் இடம் இருக்கோ கிடைக்கிற செடியெல்லாம் கொண்டு வந்து வைக்கிறது தான் என்னோடய வழக்கம். வெற்றிலைவள்ளி கிழங்கு, எல்லா மரங்களை பற்றியும் சிறு சிறு காணொலிகளாக ஏற்கனவே பதிவு பண்ணியிருப்பேன். இது ஒரு முள் சீத்தா செடி வந்து அப்படியே விதை விழுந்து முளைச்சது. இந்த சிறுநெல்லியும் அப்படி தான், பறவைகள் எடுத்துகிட்டு வந்து இந்த மலைநெல்லி மரத்துலேருந்து போடுறது தான். இந்த மலைநெல்லி மரம் காஞ்சி போச்சு, ஆனால் இதை பற்றி வளரட்டும்னு வச்சா மிளகு கொடி அருமையாக வந்துட்டுருக்கு. கரிமுண்டாங்கிற ஒரு ரகம் கோயில் பண்டிகை எப்போ நாற்று கிடைச்சிதுன்னு சொல்லி ஒரு மூணு செடியை சுற்றி மரத்தை சுற்றி வச்சு விட்டுருந்தேன். தொடர்ந்து மேல் மேல் வளர்ந்து போய்கிட்டே இருக்குது. இதுலேருந்து நிறைய நாற்றுக்களை உற்பத்தி செய்யலாம். ஏன்னா வேர் பற்றி இருக்கிற இடத்துல ஒரு க்ரோ பேக் வச்சோம் அப்படின்னா அதிலிருந்து ஒரு கட் பண்ணி ஒரு புதிய செடியை உருவாக்கலாம். ஆனால் அதற்கான சரியான நேரம் இல்லை, நினைக்கிறது தான், ஆனால் வந்து அதை செயலில் காமிக்கிறது இல்லை. ஆனால் அருமையாக வளர்ந்துட்டு வருது. விரைவிலேயே மிளகு காய்க்குங்கிற நம்பிக்கை இருக்குது. இதை சுற்றி இருக்கிற வாழை எல்லாமே பச்சை வாழை தான். முக்கியமாக வீட்டு பயன்பாட்டிற்கு தான். இன்னொரு சிறு கொய்யா செடி ரொம்ப சின்ன அளவில் தான் இருக்கும், சதைப்பற்றே இருக்காது. அழகுக்கு வைக்கிற மரம் மாதிரி தான் நான் நினைக்கிறேன். வச்சதுலேருந்து வருட வருடம் காய்க்கும், பறவைகளை எடுத்து சாப்பிட்டு போயிடும். சரியான நேரத்தில் எந்த ஒரு பழச்செடியுமே பார்க்கறதில்ல. வச்சு விட்டதோடு சரி தன் போக்கில் வளர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. இது எல்லாமே பச்சை வாழை தான். பச்சை வாழை கிட்டத்தட்ட ஒரு பத்து தூர்கள் இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற செடி இந்த வருடம் நான் கேரளாவிலேருந்து கொண்டு வந்தப்போ வாங்கினது. பராபா ஃப்ரூட்டுன்னு சொல்லி கொடுத்தாங்க. மங்குஸ்தான் பழத்துலேயே எல்லோ கலர் தான், லெமன் ட்ராப் மங்குஸ்டின்னு சொல்லி ஆங்கிலத்தில் அழைக்கிறது. இன்னொன்று வாட்டர் ஆப்பிளில் வெள்ளை கலர் ரகம், இன்னொன்று ரகம் இருக்கும் சிகப்பு, அதுதான் விலை மதிப்பு உள்ளது. இதை நான் கொண்டு போகிறதெல்லாம் இல்லை, சந்தைப்படுத்துகிறதா இல்லை. காய்ச்சிருக்கிறதா பார்த்தோம் அப்படின்னா வீட்டு பயன்பாட்டுக்கு எடுத்துக்கிறதோட சரி, இல்லைனா பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸில் வச்சு விட்றதுக்கு யூஸ் ஆகுது, அவ்வளோதான். இதில் என்னென்னா நிறைய சிகப்பு எறும்புகள், சுளுக்கன்னு சொல்கிற சிகப்பு எறும்புகள் நிறையா இருக்கும். மருந்தடித்தா கட்டுப்படுத்தலாம், ஆனால் அதை அப்படியே விட்டுறதுனால இயற்கையாக அப்படியே வளர்ந்துட்டு போகுதுன்னு விடுறதுனால. இன்னொன்று இது நிழல்லையும் இருக்குது, தென்னை மர நிலத்துல நி நிழலில் இருக்குது. ஆனால் நல்லா வளருது.
இந்த வாழை எல்லாமே வீட்டு பயன்பாட்டிற்காக வச்சு விடுறேன். முக்கியமாக இது இதற்குள்ள நிழலில் மங்குஸ்தான் செடி வாங்கிட்டு வந்து வைக்கணுன்னு தான் இந்த வருடம் வச்சுருக்கேன். ஏன்னா இவை நம்ம ஊர் சமவெளியில் இருக்கிற அதீத வெப்பத்தை தாங்காது அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு நிழலில் வைக்கணும்னு மங்குஸ்தான் செடி ஒன்று வச்சுருக்கேன். பூவாழை, செவ்வாழைன்னு எல்லாமே கலந்து கலந்து இது எல்லாமே எந்த ஒரு உரமும் போடாமல் வீட்டு பயன்பாட்டுக்கு மட்டுமே வரட்டும்னு ஒரு இரநூறு வாழையாட்டம் வச்சுருக்கேன். மொந்தன், பச்சை வாழை, ரஸ்தாளி எல்லாமே கலந்து இந்த இடத்துல இருக்கும். இதுக்குள்ளே தான் இப்போ நான் கடைசியாக நான் வாங்கிட்டு வந்த இந்த மிராக்கிள் ஃப்ரூட் கூட இதில் வச்சுருப்பேன். நம்ம பார்க்குறப்ப இதெல்லாம் புதுசாக கிடைக்குதோ கொண்டு வந்து வச்சிடணும் அப்படிங்கிறது தான். கண்டிப்பாக அது ஒரு நாளில் நமக்கு பலன் தரும். இந்த ஸ்டார் ஃப்ரூட் செடியை பற்றி ஏற்கனவே நான் நிறையா காணொலிகள் பதிவிட்டிருப்பேன். நிறைய பழங்கள் கூட வீணாகி கிடக்கிறத பார்க்கலாம். நான் இதில் பதிவிட்ட காணொலியில் கூட நிறைய பேர் எனக்கு அனுப்புங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஆனால் கொரியர் சார்ஜே கிட்டத்தட்ட எழுபது ரூபா ஒரு கிலோவுக்கு வருது. அதற்கு மேலே இதற்கு ஒரு விலை வச்சு கண்டிப்பாக சங்கடப்படுத்தக்கூடாதுன்னு தான் நான் இதை எது யாருக்கும் அனுப்பலை. உறவினர்களுக்கு மட்டும் இடையில பறித்து கொடுத்துட்டே இருக்கேன். வரவங்களுக்கு கொடுக்கறது வழக்கம். இந்த அத்தி செடியும் நம்ம ஏர் லேயரிங் போட்டு அப்படியே எடுத்து வச்சது. அப்புறம் அவக்கேடோ செடி ரொம்ப ஆசையாக வச்சுருக்கேன். நல்லா துளிர் விட்டு தலைய ஆரம்பிக்குது. பார்க்கலாம் எப்படி வளர்ந்து வருதுன்னு. இதுவும் நான் ஏர் லேயரிங் பண்ணி வச்ச அத்தி செடி தான். ஒரு பெரிய செடியிலேருந்து நாலஞ்சு இடத்துல ஏர் லேயரிங் போட்டு வச்சேன். அதில் இரண்டு செடிகள் நல்லா வளர்ந்து வந்துருச்சு. இது பப்ளி மாஸ் செடி. இது வச்சு கிட்டத்தட்ட எட்டு வருடம் ஆச்சு. ஆனால் நான் வாங்கிட்டு வந்து வைக்கிறதெல்லாம் சரி, எல்லாத்தையுமே நிழலில், அதாவது பக்கத்தில் பக்கத்தில் வைக்கிறதுனால இந்த முள் சீத்தா, ராம் சீத்தா கூட தான் இந்த பப்ளி மாஸ் செடியும் வச்சேன். ஆனால் அது வரல, மீதமெல்லாம் வந்துருச்சு. அதே மாதிரி மொந்த வாழையும் நிறையா ஓரப்பகுதிகளில் வச்சுருக்கேன். ஏன்னா மொந்த வாழை வந்து ஓரளவுக்கு விலை கிடச்சிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுனால அடிக்கடி ஏலத்துக்கு கூட கொண்டு போவேன். இது பேர் ஃப்ரூட்னு அழைக்கப்படுற அந்த மலை இலந்தை. இதுவும் அப்படி தான் தொடர்ந்து நிறைய காய்கள் காய்ச்சிக்கிட்டே இருக்கும். முக்கியமாக இவை பறவைகளுக்கு தான் பயனுள்ளதாக இருக்குதுன்னு சொல்லணும். அணில் நிறையா இருக்கும் இந்த இடத்துல. அதனால் எப்போவாவது திரண்ட காய்களை பார்த்தா பறித்து சாப்பிட்டுக்கலாம், அவ்வளோதான். பெரிய மரமாக வந்துச்சு. நிறைய இடத்துல வெட்டி விட்டு நிறைய பக்க கிளைகள் வந்து தொடர்ந்து காய்ச்சிக்கிட்டே இருக்குது. நம்ம பறித்து சாப்பிட்றத விட நம்ம தோட்டத்தில் வேலைக்கு வர்றவங்க நிறைய பேர் இந்த மரத்துலேருந்து நிறையா காய்களை பறித்து சாப்பிடுவாங்க. அடிமரத்தை வெட்டி விட்டு இப்போ நிறையா பக்க கிளைகள் வந்திருக்குது. ஆனால் சரியான பராமரிப்பு இல்லைன்னு தான் சொல்லணும். இப்போ நீங்கள் பார்க்குறது வீட்டுக்கு நேர் முன்னாடி இருக்கிற சப்போட்டா செடி. அது ஒட்டு ரகம். எப்பொழுதுமே காய்கள் இருந்துகிட்டே இருக்கும். இளம் பிஞ்சுகள் தோன்றும், திரண்ட காய்கள் வரும். முக்கியமாக அது கோழிகளுக்கு அடர் நிழல், வெயில் சுத்தமாக கீழே படாது. வெயில் நேரத்தில் இந்த இடத்துலையும் நிறைய கோழிகள் சுற்றிக்கிட்டு இருக்கும். அப்புறம் திராட்சை கொடி ஒன்று பெருசாக படர்ந்து காய்ச்சுது. அதை வெட்டி விட்டுட்டேன். இப்போ மறுபடியும் துளிர் விட்டு வளருது. அப்புறம் ஒரு மாதுளஞ்செடி. மாதுளஞ்செடியில் முக்கியமாக அணில் தான் அதிகமாக சாப்பிடும். என்ன பிரச்சனைனா நான் நிறைய செடிகளை நிழலில் வச்சுட்டேன், தென்னை மர நிழலில்.
இது நாட்டு எலுமிச்சை. ஒரு பெரிய ஒட்டு ரகம் இருந்தது, அது வேர்க்கரையானால் இருந்துருச்சுன்னு ஒரு நாட்டு செடியை கொண்டு வந்து வச்சுருக்கேன். அப்புறம் சிகப்பு நெல்லியில் இரண்டு செடி இன்னும் காய்க்கு வரல. ஏன்னா ஒரு ஒன்றரை வருஷம் தான் ஆகுது. நான் ஒரு வருஷம் ஆகி வாங்கிட்டு வந்து வச்சு க்ரோ பேக்லேயே இருந்தது. இப்போ தான் பேக்கெட்டை எடுத்து வச்சு மூணு மாதம் ஆகுது. நல்லா சூப்பராக தழைஞ்சு வருதுன்னு தான் சொல்லணும். ரெட் லேடி பப்பாளி இப்போ தான் முதல் காய்க்க துவங்கியிருக்குது. இது ஒரு அருமையான ரகம் வீட்டு பயன்பாட்டுக்கு. அப்புறம் அந்த கரிப்பலாக்காய் செடி பற்றி ஏற்கனவே நிறையா காணொலி பதிவிட்டிருப்பேன். விதைகள் நிறைந்த கரிப்பலா செடி அது. அதுலேருந்து நான் விதைகள் போட்டு இரண்டு செடிகள் கூட முளைச்சி அது இப்போ நல்லா க்ரோ பேக்கில் வளர்ந்துட்டுருக்குது. இது நாட்டு சீத்தாப்பழம், தவிட்டு பலாக்கான்னு கூட சொல்லுவோம். இதுலேயே சிகப்பு ரகம் கூட நம்ம வச்சுருக்கோம். அதை கூட நான் காணொலியில் விதைகள் பரம் இந்த பகிர்ந்துக்கிறேன்னு சொல்லியிருப்பேன். இப்போ தான் அதிலிருந்து சேகரித்து போட்ட விதைகள் முளைச்சிருக்கு. அப்போ கண்டிப்பாக முளைப்பு திறன் நல்லா இருக்குது அப்படிங்கிறத ஒரு கவனிச்சுக்கலாம். இந்த இடத்துல நான் நிறையா பதியம் போட்டு வச்சுருப்பேன். கிடைக்கிற செடியெல்லாம் கொண்டு வந்து இந்த இடத்துல நிழலாக இருக்கும். மண் குவியலும் கொட்டி வச்சுருக்கிறதுனால நிறைய விதைகள் போட்டு வச்சுருப்பேன். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே அந்த சிகப்பு சீத்தாவோட நாற்றுகள் தான். அது போக நிறைய மஞ்சள், மாயிஞ்சி, இந்த இரண்டு கறிப்பலாக்காய் செடியும் தான் நம்ம விதை சேகரித்து கொண்டு வந்து போட்டு முளைக்க வச்சது. அப்புறம் ராம் சீதா பழம். ராம் சீதா மரம் வேணால் அருமையாக வளருதுன்னு சொல்லணும். ஆனால் மரக்காயின்னு ஒரு நோவு மாதிரி விழுவுது. காய்கள் பழுக்கிறதுக்கு முன்னாடியே இறுகி போய் வாடி போயிடுது. ஆனால் ஏதோ ஒரு நாலஞ்சு பழம் பறிக்கலாம் அப்படி தான். பக்கத்துலேயே முள் சீத்தா பழம் செடி ஒன்று இருக்குது. ராம் சீதா கூட இந்த தடவை நிறையா காய்க்க ஆரம்பிச்சிருக்குது. முள் சீத்தால நான் நிறைய பேர்த்துக்கு இலையை வந்து அனுப்பிச்சிட்ருப்பேன், மருத்துவ பயன்பாட்டிற்காக கேட்பாங்க. இந்த வருடம் காய்க்க துவங்கியிருக்குது. இதுவும் நிறைய பேர் சொல்லி வச்சுருக்காங்க வேணும் அப்படின்னு சொல்லி மருத்துவ பயன்பாட்டிற்காக. கண்டிப்பாக திரண்டு வரும்பொழுது ஒரு காணொளி பதிவிட்டுட்டு அவங்களுக்கு வந்து ஏற்கனவே முகவரியெல்லாம் வாங்கி இலைகள்லாம் கூட நான் பகிர்ந்திருக்கேன். அதனால் மருத்துவ பயன்பாட்டுக்குங்கிறப்ப நம்ம கண்டிப்பாக உதவி செய்கிறதுல தப்பே கிடையாது. அதில் நம்ம எந்த ஒரு விலையும் எதிர்பார்க்கக்கூடாது. இதுவும் ஒரு ஒட்டு ரகம் தான், நாவல் மரம். இதை பற்றியும் நான் காணொளி பதிவிட்டிருப்பேன். பெரும்பாலும் நான் இந்த காணொலியில் இருக்கிற எல்லா செடியை பற்றியும் தனித்தனி காணொலிகள் போட்டிருப்பேன். வண்டிப்பாதை முழுவதுமே இடையில இடையில நிறையா நாட்டு தென்னை மற்றும் நாட்டு கொய்யாவை மாற்றி மாற்றி வச்சுருப்பேன். நாட்டு கொய்யாலேயே பெரிய ரகம் எல்லாமே நான் விதை சேகரித்து கொண்டு வந்து போட்டு அது முளைச்சதுக்கப்புறம் கொண்டு போய் வைக்கிறது தான். இதுவும் ஒரு நாட்டு கொய்யா தான். கொய்யா செடி நிறையா வச்சுருப்பேன். ஏன்னா கொய்யா வந்து நம்ம ஊரில் நிறைய விளையிறனாலே என்னமோ அதனோட மதிப்பு நமக்கு தெரியறதில்ல. இதுவும் ஒரு பலா தான். இதனோட ரகம் பெயர்லாம் கூட மறந்துட்டேன். ஒரு நாட்டு நாவல் மரம் அந்த கிணற்று பக்கத்தில் ஒன்று இருக்குது. சிறுசாக, அதாவது சின்னதாக தான் இருக்கும், ஆனால் சுவை அருமையாக இருக்கும். முக்கியமாக சர்க்கரை நோய்க்கு அந்த விதைகளை சேகரிக்கிறப்பெல்லாம் அங்கே போய் சேகரித்து கொண்டு போவாங்க. ஸோ செந்தூரா மாமரம் வாங்கி ஒரு வருடம் ஆச்சு. இப்போ தான் நல்லா துளிர் விட்டு வளர ஆரம்பிக்குது.
இந்த வண்டி பாதை ஓரமாகவும் நிறைய நாட்டு தென்னை மரங்கள். அந்த இரண்டு தென்னை மரங்களுக்கு நடுவில் ஒரு பழச்செடின்னு அப்படியே வச்சுருப்பேன். மலைநெல்லி செடி இரண்டு செடிகள் வைக்கணும்னு சொன்னாங்க ஜோடி செடியாக. ஆனால் நான் ஒன்று தான் எனக்கு கிடச்சிது, வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இங்கே ஒரு சின்ன செடி இருக்கும், ஜபோட்டிகாபான்னு சொல்லி கேரளாவிலேருந்து கொண்டு வந்து விற்பனை செஞ்சுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் நான் முன்ன பின்ன பார்த்தது கூட கிடையாது. இந்த சிகப்பு சீதா பற்றி ஏற்கனவே நான் நிறையா காணொலி பதிவிட்டிருப்பேன். இப்போ கூட ஒரு திரண்ட காய் இருக்குது. விதைகள் எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக ஒரு காணொலி மூலமாக இந்த விதைகளை கண்டிப்பாக ஒரு ஐந்து ஐந்து விதைன்னு சொல்லி பகிர்ந்துக்கிறேன். செவ்வாழை வயல் ஓரமாகவும் நிறையா நாட்டு தென்னை மரங்கள் இருக்கும். ஏன் நாட்டு தென்னை மரங்கள்ன்றனா வெள்ளை தாக்குதல் வறட்சியெல்லாம் தாங்கி வளருங்கிறது நம்ம மண்ணிலேயே இருக்கிற மரத்துலேருந்து சேகரித்து வள வைக்கிற நாட்டு தென்னைகள் தான். அப்புறம் செவ்வாழையெல்லாம் பார்த்திங்கன்னா நாலு சீப்பு அஞ்சு சீப்பு தான் இருக்கும். ஏன்னா நான் அதிகமாக உரம் கொடுக்கல, ஏற்கனவே இது களிமண் அப்படிங்கிறதுனால அளவான அறுவடைன்னு தான் சொல்லணும். இங்கேயும் ஒரு நாட்டு கொய்யா செடி இருக்கும். இது எல்லாமே ஒரு ஒரு ரகம். நம்ம எங்கெல்லாம் பயணிக்கிறோமோ அங்கே கிடைக்கிற சிறு நாற்றுக்களோ விதைகளோ கொண்டு வந்து போட்டு முளைக்க வச்சுருவேன். இது உட் ஆப்பிள், அதாவது விளாம்பழம்னு சொல்கிறத விட தொடாம்பழம் இந்த மாதிரி நிறையா பேர் சொல்கிறாங்க. ஆனால் ஆங்கிலத்தில் உட் ஆப்பிள்னு சொல்கிற அந்த பழத்தோட இரண்டு நாற்றுக்கள். இது எல்லாமே நான் ஃபாரஸ்ட் நர்சரியில் வாங்கினது தான். மலைப்பகுதிகளிலேருந்து அவங்க சேகரித்து வச்சு முளைக்க வச்சது. இது தாய்வான் பிங்க் செடி, அதாவது கொய்யா. இதை பற்றியும் நான் நிறையா காணொலிகள் பதிவிட்டிருப்பேன். இந்த முறை சின்ன காய்களாக தான் காய்க்குது. ஆனால் சில நேரங்களில் நல்ல கால் கிலோவுக்கு மேலே அளவுள்ள பெரிய பெரிய காய்களாக கிடைக்கும். முக்கியமாக இதனோட சதப்பற்று மிகவும் இலகுவாக இருக்கும். குழந்தைகள் கூட அருமையாக சாப்பிட்லாம்.